Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ் படம். படத்தோட நேம் Demonte colony two. இது ஒரு supernatural horror thriller movie. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் டிமான்டி காலனி அப்படிங்கிற ஒரு supernatural horror thriller movie release ஆனிச்சு. ஹாரர் த்ரில்லர் படங்கள்லாம் விரும்பி பார்க்குறவங்களுக்கு அந்த படம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அது மிகப்பெரிய வெற்றியும் பெற்றுச்சு. எனக்கு அந்த படம் பர்சனலாக ரொம்பவே பிடிச்ச படம். அந்த படத்தோட சீக்குவலாக இந்த படத்தை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தோட ஸ்டோரி கண்டினியூட்டியாக தான் இந்த படத்தோட ஸ்டோரியும் இருக்குது. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, பிரியா பவானி சங்கர், சர்ஜோனா காலித் இவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ், சின்சியராக லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் காலித்க்கு கேன்சர் இருக்கிறது தெரிய வருது. கேன்சர் இருக்குன்னு தெரிஞ்சும் பிரியா பவானி சங்கர் அவங்களோட பேரண்ட்ஸை எதிர்ப்பை மீறியும் காலித்தை மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. இவங்க மேரேஜுக்கு சப்போர்ட்டாக காலித்தோட அப்பாவான அருண் பாண்டியன் சப்போர்ட்டாக இருக்காரு. இவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டு பிரியா பவானி சங்கர் காலித்தை கேன்சர்லேருந்து ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரீட்மெண்ட் பண்ணி டோட்டலாக கேன்சர்லேருந்து வெளியில் கொண்டு வந்துடுறாங்க. இவங்களோட லைஃப் சந்தோஷமாக போயிட்டு இருக்கு. ஆனால் சடனாக மர்மமாக காலித் சூசைட் பண்ணிட்டு இறந்துடுறாரு. பிரியா பவானி சங்கருக்கு ஒன்றுமே புரியல, ஏன் அப்படி நடந்துச்சுன்னா ஒன்றுமே புரியல. ஸ்டோரி ஆறு வருஷம் கழிச்சு கன்டினியூ ஆகுது. இப்பையும் பிரியா பவானி சங்கர் காலிதோட ஞாபகமாகவே இருக்காங்க. காலித் அவரோட நினைவு தினத்தை அன்னைக்கு பிரியா பவானி சங்கரை சுற்றி சில வித்தியாசமான விஷயங்கள் நடக்கிறத பிரியா பவானி சங்கர் உணர்றாங்க. ஸோ அருண் பாண்டியனை கூப்பிட்டு அவங்க கிட்ட காலிதோட ஆத்மா என்கிட்ட ஏதோ சொல்ல நினைக்குது, அதை நம்ம எப்படியாவது அந்த ஆன்மா கிட்ட காண்டாக்ட் பண்ணி என்ன விஷயம்னு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அருண் பாண்டியன்கிட்ட சொல்றாங்க. ஸோ அருண் பாண்டியனும் ஒரு புத்த மாங்கிட்ட பிரியா பவானி சங்கரை கூட்டிட்டு போறாங்க. இவங்க காலிதோட ஆன்மா கிட்ட பேசுறதுக்கான முயற்சியில இறங்குறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Demonte colony two. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்ட இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே செம சூப்பராக இருந்துச்சு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே எந்த இடத்துலையும் எனக்கு போர் அடிக்கவே இல்லை. அது காரணம் ஃபர்ஸ்ட் பார்ட்டோட ஸ்டோரியையும் இந்த பார்ட்டோட ஸ்டோரியையும் பேரலாக நடக்கிற மாதிரி காட்டி ஸ்க்ரீன் பிளேயில் அழகாக ஜாயின் பண்ணியிருந்தாங்க. இதான் ப்ராப்பராக சீக்வல் எடுத்த படங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அந்தளவு பர்ஃபெக்டாக ஸ்க்ரீன் பிளேயில் ஜாயின் பண்ணியிருந்தாங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே எந்த இடத்துலையும் போர் அடிக்காமல் அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற மாதிரி அழகாக கொண்டு போய் இன்டர்வல்ல சூப்பரான ஒரு சீனோட முடிச்சிருந்தாங்க இன்டர்வல்ல. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு பட்ட இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ், எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்துச்சு. பிரியா பவானி சங்கர் ரீசெண்டாக அவங்க நடித்த படங்களை விட இந்த படத்தில் அவங்களுக்கு கேரக்டர் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு சூப்பராகவே பர்ஃபார்மன்ஸும் பண்ணியிருந்தாங்க. ஸோ பிரியா பவானி சங்கருக்கு இந்த படம் ஒரு நல்ல கம்பேக்குன்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு அருள்நிதி வழக்கமாக அவருக்கு என்ன பண்ண வருமோ அதை பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில் இந்த படத்துக்கு தேவையான வகையில் கொடுத்துருந்தாரு. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாமல் படத்தில் நடித்த மற்ற நடிகர்களும் இந்த படத்துக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்ட இந்த படத்தோட ஒளிப்பதிவு, எடிட்டிங். ஒளிப்பதிவு ஹரிஷ் கண்ணன், எடிட்டிங் குமரேஷ் டி பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு எடிட்டிங்கிற வகையில் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அது பண்ணியிருக்காங்க. அது இந்த படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த படத்தோட மியூசிக் பாசிட்டிவ் நெகட்டிவ் கேட்டகரியில் எனக்கு தோணுச்சு. சாம் சிஎஸ் பண்ணியிருக்காரு இந்த படத்துக்கு மியூசிக். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் சூப்பராக இருந்துச்சு, படத்தோட அழகாக மெர்ஜாக இருந்துச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃபில் மியூசிக் கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் உருவாக்குனுச்சு. அதனால தான் மியூசிக்கை பாசிட்டிவ் நெகட்டிவ் இந்த ரெண்டு கேட்டகரிலையும் சொல்கிறேன். நெக்ஸ்ட் இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் எனக்கு பட்டது ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட second half screen play. First ஹாஃபோட screen பிளேயை compare பண்ணும்போது செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு, கொஞ்சம் சுவாரஸ்யம் குறைவாக தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் நெகட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ். ஹாரர் படங்களுக்கெல்லாம் விஎஃப்எக்ஸ் ரொம்பவே முக்கியம். இந்த படத்தில் விஎஃப்எக்ஸ் ரொம்பவே சுமாராக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் டிமான்டி காலனி ஒன்று லெவலுக்கு வர வேண்டிய படம். செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு விஎஃப்எக்ஸ் சுமாராக இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த படம் ஓகே ஓகேங்கிற ரகத்தில் எனக்கு தோணுது. உங்களுக்கு டிமான்டி காலனி ஒன்று படம் பிடிச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வித்தியாசமான super natural horror thriller films horror thriller ஃபிலிம்ஸ்லாம் நான் விரும்பி பார்ப்பேன்னா நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த படம் சின்ன பசங்களுக்கான படம் கிடையாது. ஸோ இந்த படத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.